புள்ளி லட்சம் கோடி ரூபாய் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது முன்னேற்றக் கழகம் மத்தியிலே காங்கிரஸோடு இருக்கின்ற பொழுது வழங்குகின்ற காங்கிரஸ் நிதியை விட பல மடங்கு அதிகமாக நிதி தமிழகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று நிறைவு நாள் நிறைவு நாள் பதிலுரையின் போது மாநிலத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு தங்கம் தென்னரசு அவர்கள் மத்திய அரசு மாநில அரசை அவர்களுடைய நிதி சுதந்திரத்தில் தலையிடுவதாக குறிப்பாக அதிகமான கட்டுப்பாடுகள் விதித்து அவர்களுடைய சுதந்திரத்தில் தலையிடுவதாக எல்லாம் குற்றம் சாட்டினார் அதே போல தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கக்கூடிய பல்வேறு விதமான நிதி உதவிகள் குறிப்பாக திட்டங்களுக்கு வழங்கப்படுவது அனைவருக்கும் வீடு திட்டத்தில் எவ்வளவு மத்திய அரசு வழங்குகிறது கிராமப்புறத்திற்கு நகர்ப்புறத்திற்கு எத்தனை மாநில அரசு வழங்குகிறது என்பதை பற்றியெல்லாம் குறிப்பிட்டார் ஆனால் இவை இல்லாமல் தமிழகத்திற்கு நேரடியாக விவசாயிகளுக்கு பெண்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கு முத்ரா திட்டத்தின் வாயிலாக நேரடியாக கடனுதவி திட்டம் என்று பல்வேறு திட்டங்களில் தமிழகத்திற்காக தமிழகத்தினுடைய மக்களுக்காக மத்திய அரசு வழங்குகின்ற திட்டங்கள் அதற்கென்று ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் பற்றியெல்லாம் வசதியாக குறிப்பிட மறந்திருக்கிறார் மத்திய அரசு தமிழகத்திற்கு வாங்குகின்ற வரியிலே கூட அவர்கள் குறிப்பிட்ட சதவீதத்திற்கு மேல் ஒதுக்குவதில்லை இதனால் நாங்கள் முதலீடு செய்கின்றதுக்கெல்லாமே நிதி பற்றாக்குறை ஏற்படுகிறது என்றெல்லாம் தெரிவித்திருக்கிறார் இது தொடர்பாக மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்திலே பல்வேறு முறை அவர்களுடைய கட்சியினுடைய எம்பிக்களுக்கு பதிலளித்திருந்தாலும் கூட குறிப்பாக நிதி கமிஷன் வாயிலாக எவ்வளவு தூரம் வரி வருவாயில் மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு என்று பங்கிருக்கிறதோ அது எந்த இடத்திலேயும் நிறுத்தப்படாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதிலும் இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்திலிருந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வரை ஆண்டு வரை ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சம் கோடி கிராண்ட் நெய்டு அதாவது திட்டமாக மானியமாக நேரடியாக தமிழகத்து மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இது இல்லாமல் நிதி கமிஷனுடைய வரி பகிர்வின் காரணமாக ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இதன் வாயிலாக ஒட்டு மொத்தமாக ஆறு புள்ளி தொண்ணூத்தாறு லட்சம் கோடி ரூபாய் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது இதே திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே காங்கிரஸோடு யூபிஏ அரசாங்கத்தில் இருக்கின்ற பொழுது பத்தாண்டு காலம் வழங்குகின்ற வழங்கி இருக்கின்ற நிதியை விட பல மடங்கு அதிகமாக நிதி தமிழகத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறது மூலதன செலவுகளை பற்றி குறிப்பிட்டார்கள் இந்த மூலதன செலவுகளுக்காக மட்டுமே ஆறாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய் இது ஐம்பது வருட கடனாக தமிழகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இவற்றையெல்லாம் வசதியாக மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் சட்டப்பேரவையிலே தெரிவிக்காமல் ஏதோ மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு மாநில அரசை நடத்துகிறது என்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக வைத்துக்கொண்டு கொண்டு வருகிறார் ஆனால் விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறது அது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு தானே கொடுக்கறாங்க சுய குழுக்களுக்காக அதிகமான நிதி கேஸ் கனெக்ஷனில் வரக்கூடிய அந்த நிதி அப்படிங்கிறதும் நம்ம தமிழகத்து பெண்களுக்கு தான் கிடைக்கிது இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் வாயிலாக நேரடி வரி வருவாயை விட அதிகமாக தமிழகத்திற்கு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது இவர்கள் அமைச்சர்களாக இருக்கின்ற காரணத்தால் இவர்கள் பேசுகின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பில்லைங்கிறதால இந்த தகவல்களை எல்லாம் நாங்கள் மக்களிடம் உங்கள் வாயிலாக பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கிறது இவை இல்லாமல் ஒரு சில திட்டங்களை பற்றி மட்டும்தான் குறிப்பிட்டார் அனைவருக்கும் வீடு திட்டம் இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் கேட்கிறோம் தமிழகத்திற்கு பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக அது ஜல் மிஷனை பற்றி குறிப்பிடவே இல்லை அவர் எத்தனை குடிநீர் இணைப்புக்கு மத்திய அரசு நிதி கொடுத்துருக்கு அதே போல கடன் உதவி திட்டத்தின் வாயிலாக எத்தனை வந்திருக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தனித்தனியான புள்ளி விவரங்களை மாநில அரசு வெளியிட வேண்டும் அதிலும் ஏழை எளிய மக்கள் பசியார வேண்டும் என்பதற்காக உணவு தானியங்களை மத்திய அரசு இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறது அதை பற்றி மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் வசதியாக மறந்திருக்கிறார் அந்த உணவு தானியங்கள் எல்லாம் தமிழகத்து மக்களுடைய வயிற்றினுடைய பசியை போக்குவதற்கு தான் கொடுக்கப்படுகிறது ஆக ஒவ்வொரு திட்டங்கள் வழியாக மத்திய அரசு எத்தனை நிதியை தமிழகத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறது என்கின்ற முழுமையான அறிக்கையை அவர் வெளியிட வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் அதே போல இன்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எம் ஸ்டாலின் அவர்கள் நான் கோவையினுடைய நூலகம் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடு மற்றும் கால அளவை பற்றி நேற்று கேள்வி எழுப்பியிருந்ததற்காக இன்று தனியாக ஒரு பதிலை எனக்கு அளித்திருக்கிறார் அந்த பதிலுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்ற இந்த வேளையில் ஒவ்வொரு திட்டமுமே அது போக நொய்யலாறுக்காக நான் நேற்று பேசியிருந்தேன் மத்திய அரசு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் இந்த நடந்தாய் வாழி காவேரி திட்டத்திற்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க ஆனால் இப்போ இந்த பட்ஜெட்டில் அரசு கொடுத்துருக்கு இது இதெல்லாம் விளக்கங்கள் எல்லாம் எதுவும் இல்லை ஆனாலும் கூட கோவையிலே நூலகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே அமைக்கப்படும் என மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார் அது நடந்தால் மகிழ்ச்சி அவை இல்லாமல் தென்னை விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையை பற்றி நான் குறிப்பிட்டதற்கு மாநிலத்தினுடைய விவசாயத்துறை அமைச்சரும் பதிலளித்திருக்கிறார் தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகள் வாயிலாக வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தென்னை விவசாயிகளுடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படும் தான் இப்போ அறிவிப்பு வந்திருக்கு அதுக்கும் உறுதியான பதில் இல்லை அது எங்களுக்கு